செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையிலே நேற்றைய தினம் தங்கல்லை, அதாவது தென்கடல் பரப்பிலே ஒரு மிக முக்கியமான எண்ணூற்று முப்பத்து ஒன்பது கிலோ எடையுள்ள போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தன. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இவை கடலிலே வீசப்பட்ட நிலையில் தான் கண்டுபிடிக்கப்பட்டன. அது நீரிலே கலந்ததால் அந்த நீரை உட்கொண்ட குறித்த பகுதியிலே இருக்கக்கூடிய தெருநாய்கள் மிக முக்கியமான ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. சிரிக்கவும் கூடாது, ஆனால் சிரிக்காமல் இருக்கவும் முடியாது. அதனை அருந்தியதனால் தெருநாய்களினுடைய இயல்பு நிலை மாறி இருக்கிறது. அதாவது ஒரே இடத்தில் எழும்பினால், அதாவது பம்பரம் சுழல்வதை போல சுழன்று கொண்டிருக்கிறார்கள். வா வாலை பார்த்து தலையை பார்த்து சுற்றி கொண்டிருக்கிறது. உட்கார்ந்தால் அப்படி இருக்கிறது, மீண்டும் எழும்பினால் அதே நடக்கிறது. மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம் அன்பான நேயர்கள்.
வெளிநாட்டில் இருந்து பணம் அனுப்ப விரைவான வழி tap tap send. Australia, U A E, Canada, U S A, U K மற்றும் அனைத்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். மேலதிக கட்டணம் இல்லை. நல்ல எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டாப் டாப் சென்ட் ஆப்பினை இன்று டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக பண பரிசிலை பெற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பின பணம் அனுப்பிட டப்பின ஐடியா டாப் டாப் சென்ட்.
இலங்கையினுடைய தென் மாகாணம், தென் மாகாணத்திலே ஹம்பாந்தோட்டை மாவட்டம், இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நகரம் தான் தங்காலை. அங்கே நேற்றைய தினம் கடலிலிருந்து எண்ணூற்று முப்பத்தொன்பது கிலோ எடையுள்ள போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தன. இதில் அறுநூறு கிலோவுக்கும் மேற்பட்ட எடையுள்ள பொருட்கள் ஐஸ் வகை போதைப் பொருள். இதர பன்னிரெண்டு கிலோவுக்கும் மேற்பட்ட தொகை பெரும்பாலும் ஹஷீஸ் என்று சொல்லப்படுகிறது, அல்லது ஹெரோயினாக இருக்கலாம். இதர இன்னும் சில கிலோக்களை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அதில் மிக முக்கியமாக போதைப் பொருள் வகையிலே ஒரு சிறு வகை இருக்கிறது, அதுவும் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அது பெரும்பாலும் அதாவது மலிவு விலையில் இருக்கக்கூடிய போதைப் பொருட்கள் என்று கருதப்படுகிறது. சரி, இது அப்படித்தானே இருந்தது. இவைகள் கடலிலே வீசப்பட்ட நிலையில் தான் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த போதைப் பொருட்கள் கடல் நீரிலே கலந்ததின் காரணமாக அந்த துறைமுகம், மீன்பிடி துறைமுகம் இருக்கிறது, அதனை அண்மித்த பகுதிகளிலே சுற்றி கொண்ட தெருநாய்கள் இருக்கிறது இல்லையா, அவர்களில் அவைகளில் ஒரு சில ஒரு சில என்பதனை விட பெரும்பாலானவைகள் அதனை அருந்தியதனால் இன்றைய தினம் முழுவதும் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தி விட்டிருக்கிறன பரபரப்பு ஏற்படுத்தி விட்டிருக்கிறன. சுகாதார பரிசோதகர்கள் சென்று பரிசோதித்திருக்கிறார்கள். நேற்று முதல் அந்த நாய்கள் எழும்பி நிற்க முடியாமல் தவிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. எழும்பினால் அது தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது. அதாவது பூமி சுழலும் சுற்றும், ஞாபகம் இருக்கிறதா? சுழல்வது அல்ல, சுற்றுகிறது. அதாவது எங்கோ இடத்துக்கு சென்று மீண்டும் அந்த இடத்திற்கே வருவது அல்ல, இருக்கிற இடத்தில் இருந்து கொண்டே சுற்றி சுற்றி இருக்கிறது. அதுக்கான காணொளிகள் வெளி வந்திருக்கிறது. ஆனால் அந்த நாயை அமர வைத்தால் அது அப்படி இருக்கிறது, மீண்டும் எழுந்தால் சுற்றுகிறது. பெரும்பாலும் ஓரிரு தினங்களில் அது சரியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை அடுத்து அந்த பகுதி மக்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். என்றால் பாவம், உண்மையிலேயே வாய் பேச முடியாத ஒரு ஜீவனாக இருக்கிறது அந்த நாய்கள். ஆகவே அந்த நீங்கள் நினைத்து பாருங்கள், அந்த நாய்களுக்கே அப்படி என்றால் மனிதன் அதனை எடுத்துக்கொண்டால் எப்படிப்பட்ட ஒரு உத்வேகத்தை பெறுவார்கள் என்று. அந்த நாய்க்கு தலைகால் புரியவில்லை. பழமொழியிலே சொல்வார்கள் இல்லையா, முதுமொழியிலே அது இருக்கிறது. என்ன செய்வதென்று நாய்க்கு தெரியவில்லை, சுற்றி சுற்றி இருக்கிறது. நாய்க்கே ஒரு பெரிய விடயமாக இருக்குது, இது என்ன நடக்கிறது என்று அந்த அளவுக்கு. ஆகவே சுகாதார பரிசோதனை சென்று சொல்லியிருக்கிறார்கள், அந்த இடத்திற்கு செல்ல வேண்டாம் என்று பொதுமக்களை கேட்டிருக்கிறார்கள். எதைப்படி இப்போது நாய்களினுடைய நிலை பரிதாபமாக மாறியிருக்கிறது. நாய்களை விட மோசமான குணங்களை கொண்ட மனிதர்களினுடைய இனச் செயல்கள் காரணமாக இன்று நாய்களுக்கு சுதந்திரமாக பாதைகளில் செல்ல முடியாத நிலை இருக்கிறது. தெருநாய்களினுடைய பிரச்சனை இந்தியாவில் மிகப்பெரிய பிரச்சனை. இலங்கையில் இப்போது தெருநாய்களுக்கு மனிதர்களால் பிரச்சனை என்றாகிவிட்டிருக்கிறது. எது எப்படியோ இலங்கையினுடைய அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு முயற்சியை மேற்கொள்கிற இந்த போதைப் பொருளை ஒழிப்பதற்கு, அதற்கு வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் இந்த போதைப் பொருளாளர்கள் என்ன ஒன்றை, அவர்களுக்கு நாயும் ஒன்றுதான் மனிதர்களும் ஒன்றுதான், யாரை வேண்டும் என்றாலும் பரவாயில்லை, பணம் வந்தால் போதும், லாபம் வந்தால் போதும், வாழ்க்கையிலே தான் மட்டும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், அடுத்த குடியை கெடுத்தாலும் தன் குடி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய, அதாவது குடியை கொடுத்து குடியை கெடுத்தல் மிக அழகாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மாட்டிக்கொள்வது என்னமோ பெரும்பாலான இளைஞர்களும் ஏதேதோ காரணங்களால் மக்களும் தான். சிந்தியுங்கள், உங்களுடைய சிந்தனை இல்லாமல் போனதனால் தான் இவற்றை பாவிக்கிறார்கள். ஏதோ சொல்வதை சொல்வது உங்களுடைய கேட்பதற்கான அறிவாற்றலை வளர்ப்பதற்கு மட்டுமல்ல, பயன்பாட்டு ரீதியான உங்களுடைய செயற்பாடுகளையும் விஸ்தரிப்பதற்காகவும் விவரப்படுத்துவதற்காகவும் தான் என்பதை மனதில் கொள்ளுங்கள். ஆகவே தொடர்ந்தும் அன்பான நேயர்களே, இது தொடர்பான விழிப்புணர்வை தொடர்ந்தும் அடுத்தவர்களுக்கும் பெற்றுக் கொடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.